இந்த இயர்ஃபோன்ஸில் ஐஇஎம்ஸ் அப்படிங்கிற ஒரு இந்த கேட்டகரிக்கு பொதுவாகவே ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. ஆடியோ ஃபைல்ஸ், ஆடியோ பிரியர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து ரெகுலராகவே இந்த ஆடியோ செக்மெண்ட் பற்றி நிறையா வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஇஎம்ஸ் இயர்ஃபோன்ஸை விரும்பி வாங்குறாங்க. ஸோ இதை பயன்படுத்தி புது புது கம்பெனிலாம் மார்க்கெட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனி தான் என்டி அப்படிங்கிற கம்பெனி. ஸோ இவங்களிருந்து டிடி த்ரீ அப்படிங்கிற ஒரு மாடல் iem இயர்ஃபோன்ஸ் வந்து அவங்க ரீசெண்டாக இந்தியா லான்ச் பண்ணியிருக்காங்க. விலை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு என்ட்ரி லெவல் செக்மெண்ட்டில் ஒரு வயர்டு இயர்ஃபோன், அதுவும் iem தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பெஸ்ட்டாக சூட் ஆகுமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸோடைய கண்டென்ட்ஸ் வந்து நம்ம ஆரம்பிப்போம். பாக்ஸுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாப்பா வந்து அழகாக கிட்டார் வாசிக்கிட்டு இருக்கு. ஸோ பின்புறத்தில் இந்த ப்ராடக்டில் வந்து ஒரு நாலு டிஃப்ரெண்ட் மோட்ஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த மோட்ஸ்லாம் எப்படி எப்படி சுவிட்ச் பண்ணுறது அப்படிங்கிற விவரங்கள் உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை. மற்றபடி எங்கே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கு எல்லா விவரங்களும் போட்டிருக்காங்க. திறந்தோடனே பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த பாப்பா தான் இருக்குது. இந்த பாப்பா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கவர் ஆஃப் இந்த சேஃப்டி இன்ஃபர்மேஷன், இதில் யூசர் மேனுவல் கிடையாது. அந்த மோட் சுவிட்சிங்க்கு யூசர் மேனுவலில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் இது வந்து வெறும் சேஃப்டி இன்ஃபர்மேஷன் தான். அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு குட்டி பவுச் இருக்குது. ஸோ இந்த பவுச்சுக்குள்ளே இந்த இயர்ஃபோன்ஸுடைய வயர்ஸ் தனியாக டிட்டாச்சபிள் வயர்ஸ் அவங்க கொடுத்துருந்தாங்க. அது தவிர இந்த ஒரு பின் இருக்குது. இந்த பின் எதுக்கு அப்படின்னா இந்த மோட்ஸ் சுவிட்ச் பண்ணுறதுக்கு நாலு பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பட்டனை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாமே ஒரே மெட்டீரியல் தான், பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை மெட்டீரியலில். பட் கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது. டிஃபால்ட்டாக இயர்ஃபோன்ஸ்லேயே வந்து ஒரு இயர்ஃபோன்ஸ் வச்சு கொடுத்துரு ஒரு இயர் டிப்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இயர் டிப்ஸ் வச்ச இந்த இயர்ஃபோன்ஸ் உடைய பட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக கிடையாது. பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லா அழகாக இருக்குது. ஒரு கோல்டன் பிளாக் கிரேடியன்ட் கலரில் ஃப்ரண்ட்டில் கிட்டாரோடைய அந்த பிரிண்ட்டு ஃபோட்டோ போட்டு நல்லாவே இருக்குது. பின்புறத்தில் கம்ப்ளீட்லி ஒபேக் டிசைன் கிடையாது, ஓரளவுக்கு ஒரு டிரான்ஸ்லூசன்ட் மெட்டீரியலில் அகைன் ஒரு பாலிமர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் குவாலிட்டி பார்க்கறதுக்கு பக்காவான குவாலிட்டியாக இருக்குது. இயர் டிப்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்குது. இந்த வயர்னுடைய குவாலிட்டி நல்லா திக்காக நல்லா ஒரு டியூரபிள் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதோடைய ஃபிட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. ரெண்டு மூணு இயர் டிப்ஸ் சூஸ் பண்ணி நான் போட்டு பார்த்ததில் என் காதுக்கு எது ஃபிட் ஆகுதோ அதை நான் போட்டதுக்கப்புறமா ஓகே நல்லா இருக்குது. பட் பொதுவாகவே ஒரு ஐஎம்னால இந்த மாதிரி நீங்கள் வேர் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இந்த பிரைடட் கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான கேபிளாக இருக்குது. இந்த எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஒரு ஜாக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மைக் இருக்குது. ஸோ உங்களுக்கு மைக் இல்லாத ஆப்ஷன் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பட் என்னுடைய ஆப்ஷனில் மைக் இருக்குது. சிங்கிள் பட்டன் தான், ஒரே பட்டன். அந்த அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கால் அட்டன் பண்ணலாம், காலை கட் பண்ணிக்கலாம். பட் மற்றபடி வேறு எந்த விதமான ஃபங்க்ஷனாலிட்டியும் கிடையாது. இருங்க.
ப்ளே பாஸ் கூட ஒர்க் ஆகலை. Three point five audio jack பொருத்திய மொபைல் ஃபோன்ஸ்லாம் இப்போ அவ்வளோவா வர்றதில்லை. பட் இருந்தாலும் நம்மக்கிட்ட ரெண்டு மூணு ஃபோன்லாம் இருக்குது, அதுலேயும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய டேக், என்னுடைய எக்ஸ்டர்னல் டேக் இதை கனெக்ட் பண்ணியும் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேஸ். ஸோ இன்றைக்கி பொதுவாக நம்ம என்ன தான் நம்ம IEM, பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பேசினாலும் மக்கள் விரும்பி கேட்குறது அதில் பேஸ் இருக்கா அப்படிங்கிறது தப்பு கிடையாது. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. ப்ரொனவுன்ஸ் ஒரு ப்ராமினெண்ட்டான ஒரு பேஸ் இதில் நான் இல்லை. ஆக்சுவலாக வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இன்றைக்கி எந்த ஒரு ப்ளூடூத் இயர்ஃபோனில் கேட்டால் கூட உங்களுக்கு நல்ல பேஸில் ரிச்சாக இருக்குது. பட் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக லாக்கிங்காக இருக்குது. அந்த இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்ஸையும், அந்த நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, சேனல் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எல்லாத்தையும் நான் வந்து ஃபில் பண்ணி சேஞ்ச் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன். பட் பெருசாக ஒன்றும் பேஸில் சேஞ்ச் கிடையாது. வாய்ஸுடைய கிளாரிட்டி பக்காவாக இருக்குது. மேல் வாய்ஸாக இருக்கட்டும், ஃபீமேல் வாய்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மற்ற ஃப்ரீக்குவன்சி அந்த வாய்ஸை கலங்கடிக்காமல் க்ளீனாக கிளியராக கேட்குது. ஸோ வோக்கல்ஸ் கேட்குறவங்களுக்கு இந்த iem பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்னுடைய கிளாரிட்டியுமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்பாக இருக்குது. ரொம்ப டாப் நாச் கிறிஸ்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல அந்த என்ன அந்த கிட்டார்லாம் ப்ளக் பண்ணுறப்போ அந்த ஆஃப்டர் டியூன் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக பிக்கப் ஆகலை. பட் ஒரு கிளாரிட்டியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கேட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பட் வோக்கல்ஸுக்குன்னு பிரத்யேகமாக பண்ண ஒரு இயர்ஃபோன் மாதிரி தான் இருக்குது. எனக்கு பலவிதமான வோக்கல்ஸ் நான் சாங்ஸ் கேட்டு பார்த்துட்டேன். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாய்ஸ்னுடைய கிளாரிட்டி பக்காவாக இருக்குது. பேஸும் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் பிரியர்கள் வாங்கி கேட்டாங்க அப்படின்னா பெரிய ஏமாற்றம் அடைவாங்க. பட் ரெகுலராக உங்களுக்கு ஒரு பாட்டில் ஒரு பேஸ் சைடு ஒரு பக்கவாத்தியம் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி கேட்குறவங்களுக்கு வந்து இந்த இயர்ஃபோன் நல்லாவே என்ஜாயபுளாக இருக்கும். மற்றபடி இதில் நீங்கள் கால்ஸ் பேசிக்கலாம், நீங்கள் கேமிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் iem வாங்குறவங்க வந்து இது கால்ஸ் பேசுறதுக்கோ கேமிங்க்கோ எப்படி இருக்கோ அப்படின்னு அதை மாதிரி கேட்டு வாங்க மாட்டாங்க. மியூசிக் பிரியர்கள் தான் வாங்குவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மியூசிக் பிரியர்கள் இந்த D D three N D D D three earphones வாங்குறவங்க வந்து வோக்கல்ஸ், கர்நாடிக் மியூசிக், அப்புறம் வாய்ஸ் ஹெவி, இல்லாட்டி ஒரு வோக்கல்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய எந்த விதமான பாட்டாக இருந்தாலும் அந்த மாதிரி கேட்டாங்க கேட்கக்கூடிய பிரியர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இயர்ஃபோன் பெட்டராக இருக்கும். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் நல்லா இருக்குது. பட் பேஸ் ஹெவி அப்படின்னு விரும்பி கேட்குறவங்க வந்து இந்த இயர்ஃபோனை தவிர்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா தான். கான்செப்ட் கார்ட் அப்படிங்கிற வெப்சைட்டில் இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது. இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறப்போ இந்த ப்ராடக்ட்னுடைய பல ஸ்பெக்ஸ் எல்லாமே அதில் போட்டிருப்பாங்க. இந்த சேனலில் என்னோட பொதுவாக என்னோட அனுபவத்தை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணிக்குவேன். இப்படி நான் ஷேர் பண்ண அனுபவம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த பதிவுகளை மீண்டும் சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.